காஸா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருப்பது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் முடிவுக்கு வருகிறதா? அமெரிக்க அதிபர் டிரம்பின் முயற்சியால் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அமைதி ஒப்பந்தத்தின்படி பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிடம் ஒப்படைக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. ஆனால் ஒப்பந்தத்தை மீறி ஹமாஸ் படையினர் உடல்களை மாற்றி அனுப்பியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் Netanyahu குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தங்கள் படையினர் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. இதனால் ஹமாஸ் படையினர் மீது உடனடியாக சக்தி வாய்ந்த தாக்குதலை நடத்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் Netanyahu உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் நடத்திய பயங்கர வான்வழி தாக்குதலில் குறைந்தது இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலின் குற்றச்சாட்டுகளை நிராகரித்துள்ள ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் தான் தொடர்ச்சியாக மீறி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் காசாவின் இடிபாடுகளுக்கு மத்தியில் உடல்களை கண்டுபிடிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் அமலில் இருப்பதாக கூறிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த விவகாரத்தை உன்னிப்பாக கவனித்து வருவதாக கூறியுள்ளார். காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு அமெரிக்காவிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலால் மத்திய கிழக்கில் மீண்டும் பதற்றமான சூழல் நிலவுகிறது.